நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 4 examination, TNPSC Group 1 எக்ஸாமினேஷனுக்கு வந்து இன்னும் 2 மாத காலம் தாங்க உங்களுக்கு இடைவெளி இருக்குது. ஏப்ரல் மே மட்டும் தாங்க உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு வந்து டைம் இருக்குது. ஜூன் மாதம் வந்து குரூப் 4 எக்ஸாமினேஷன், ஜூலை மாதம் வந்து குரூப் 1 எக்ஸாமினேஷன் நடக்க இருக்க நிலையில் வந்து நம்ம ஜென்ரல் தமிழுக்கான உங்களுக்கு question and important question and answer வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Akananuru, B Ainkurunuru, C Natrinai, D Paripadal. Option C Natrinai correct ஆன்சருங்க. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? Option A Paripadal, option B Natrinai, option C Kurunthogai, Ainkurunuru, option D Pathitrupathu. Option A Paripadal correct ஆன்சருங்க. தவறான இணையை தேர்வு செய்க. ஏ குறிஞ்சி கபிலர், பி முல்லை ஓதலாந்தையார், சி மருதம் ஓரம்போகியார், டி நெய்தல் அம்மூவனார். ஆப்ஷன் பி முல்லை ஓதலாந்தையார் அதாங்க கரெக்ட் ஆன்சர். பின்வருவனவற்றில் தவறானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். ஆப்ஷன் பி கம்பர் ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. ஆப்ஷன் சி சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். ஆப்ஷன் டி கம்பர் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. ஆப்ஷன் பி தாங்க தவறான இது. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல் வரங்க சீதக்காதின்னு சொல்லியிருக்காங்க. தவறான இது வந்து ஆப்ஷன் பி தாங்க கரெக்ட் ஆன்சர். செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் ஏ உவமை, ஆப்ஷன் பி அடுக்குத்தொடர், ஆப்ஷன் சி எண்ணும்மை, ஆப்ஷன் பி உருவகம். ஆப்ஷன் பி உருவகம் அதாங்க கரெக்ட் ஆன்சர். குன்றேறி யானை போர் கண்டற்றான் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கை தொன்று பொருள் யாது? ஆப்ஷன் ஏ படை கவசம், பி படைக்கருவிகள், சி கைப்பொருள், டி வலிமையான ஆயுதம். ஆப்ஷன் சி கைப்பொருள். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் ஏ பொழிப்பு எதுகை, ஆப்ஷன் பி கூழை எதுகை, ஆப்ஷன் சி மேற்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் டி கீழ்கதுவாய் எதுகை. ஆப்ஷன் பி கூழை எதுகை அதான் கரெக்ட் ஆன்சர். அளக்கொண்ட எல்லாம் அழைப்போம் இழப்பினும் இந்த அடியின் அமைந்துள்ள எதுகையை தேர்க. ஆப்ஷன் ஏ கூழை எதுகை, ஆப்ஷன் பி மேற்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் சி கீழ்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் டி பொழிப்பு எதுகை. ஆப்ஷன் பி மேற்கதுவாய் எதுகை அதாங்க கரெக்ட் ஆன்சர். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா அப்பூதி அடிகள் நன்மறை கற்கவில்லை. ஆப்ஷன் பி அப்பூதி அடிகள் நன்மறை கற்றார். ஆப்ஷன் சி அப்பூதி அடிகள் நன்மறை கற்றாரா. ஆப்ஷன் டி அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார்.
ஆப்ஷன் பி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அதாங்க கரெக்ட் ஆன்சர். தன்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஏ உம்மை தொகை, பி பெண்பால் பெயர்கள், சி எண்ணும்மை, டி அன்மொழி தொகை. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எண்ணும்மை. அதாங்க கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். ஆப்ஷன் ஏ மிகும், ஆப்ஷன் பி மிகாது, சி சில இடங்களில் வரும், டி சில இடங்களில் வராது. ஆப்ஷன் ஏ மிகும். அதாங்க கரெக்ட் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தாழ்பூந்துறை என்ற சொல்லிற்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ ஏவல் வினைமுற்று, ஆப்ஷன் பி உரிச்சொல் தொடர், ஆப்ஷன் சி பண்புத்தொகை, ஆப்ஷன் டி வினைத்தொகை. ஆப்ஷன் டி வினைத்தொகை. அதாங்க கரெக்ட் ஆன்சர். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பழுத்த பழம், ஆப்ஷன் பி பழுக்கும் பழம், ஆப்ஷன் சி பழுக்கின்றது, ஆப்ஷன் டி பழங்கள் பழுத்தன. ஆப்ஷன் சி பழுக்கின்றன. அதாங்க கரெக்ட் ஆன்சர், பழுக்கின்றது. படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஏ படித்து, பி படித்தல், சி படித்த, டி பாடுதல். ஆப்ஷன் ஏ படித்து. கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஏ கற்றல், பி கற்பனை, சி கண்டான், டி கல்லை. ஆப்ஷன் ஏ கற்றல். இயல்பானது வேர் சொல்லறிக. ஏ இயல், பி இயல்பு, சி இயைபு, டி இய. இயல்பு. ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சருங்க. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஏ தலைவன், பி நெருப்பு, சி அரண், டி அம்பு. ஏன்னா அம்பு அப்படின்னு சொல்கிறது தான் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் உங்களுக்குங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும், ஆப்ஷன் பி குழலியின் பாடத் தெரியும், ஆப்ஷன் சி குழலி பாடத் தெரியும், ஆப்ஷன் டி குழலியால் பாடத் தெரியும். ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தமிழ் சொல்லை கண்டறிக. ஏ அனுமதி, பி ஈசன், சி குபேரன், டி மணிமுடி. ஆப்ஷன் டி மணிமுடி கரெக்ட் ஆன்சருங்க. பொருந்தா இணையை சுட்டுக. ஆப்ஷன் ஏ குறிஞ்சி யாமம், பி முல்லை மாலை, சி மருதம் நண்பகல், டி நெய்தல் ஏற்பாடு. ஆப்ஷன் சி மருதம் நண்பகல். மிசை எதிர்ச்சொல் காண்க. ஏ இசை, பி கீழ், சி விசை, டி நாள். மிசை எதிர்ச்சொல் ஆப்ஷன் பி கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள், பி கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை, சி கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரல், ஆப்ஷன் டி கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லை. ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். இப்போ நம்ம பார்த்ததாங்க இம்பார்ட்டன்ட் ஜென்ரல் தமிழுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின் எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு Group 4, TNPSC Group 4 எக்ஸாமினேஷனால நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாங்க.